கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு, எங்கிட்டுரா காலை வைக்கிறது, ஏண்டா எனக்குன்னே வருவீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு நிறைய இடங்கள்ல அவமானங்கள், நிராகரிப்புகள், புறக்கணிப்புகள் நடக்குது. நம்ம போற வாசல்கள் எல்லாம் சாத்தப்படுது. உனக்கு இடம் இல்லை, உனக்கு வேலை இல்லை, உனக்கு ஒத்து வராது. அதாவது இது வேலை, நம்ம எடுக்கக்கூடிய புதிய முயற்சி, பிஸ்னஸ், உறவுகள் அப்படின்னு நிறைய இடங்கள்ல நமக்கு நிராகரிப்புகள் வருது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கதவு சாத்தப்பட்டால் இன்னொரு கதவோ இன்னொரு புதிய ஜன்னலோ திறக்கப்படும். இது உண்மை. நான் என்னுடைய வாழ்க்கையில இதை நான் அனுபவத்துல அதை உணர்ந்திருக்கிறேன். நீங்க ஒரு பொசிஷன்ல இருந்திருப்பீங்க, ஏதோ காரணங்கள்னால அதை விட்டு கீழே இறங்கி வர வேண்டியிருக்கும். உங்களுடைய மதிப்பு குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுடைய சம்பளம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும், உங்களுடைய புகழ் பதவி எல்லாம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த மாற்றம் வரக்கூடிய பீரியட்ல நீங்க எவ்வளோ பொறுமையா நிதானமா மனசு உடையாம இருக்கீங்கிறதான் இங்க விஷயமே. எல்லாருக்குமே மாற்றங்கள் உண்டுங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருந்துட முடியாது, எக்ஸப்ட் வெரி ஃபியூ. எல்லாருடைய பொசிஷன்ஸ்லையும் வாழ்க்கையினுடைய உறவுகள்லையும் வேலையிலையும் சம்பளத்துலையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மகிழ்ச்சி நிம்மதியிலையுமே ஃப்ளக்சுவேஷன்ஸ், ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். ஸோ நமக்கு ஃப்ளக்சுவேஷன்ஸ் வருது, நம்மளுடைய மதிப்பு முன்ன மாதிரி இல்லை, பண வசதி முன்ன மாதிரி இல்லை, நமக்கான எல்லா விஷயங்களும் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பழைய கதவு சாத்தப்பட்டால் இன்னொரு புதிய கதவு உங்களுக்காக திறக்கப்படும். நிச்சயமா முன்ன இருந்ததை விட நல்ல பிளேஸ்ல நீங்க போய் உட்காருவீங்க. முன்ன இருந்ததை விட நல்ல மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வருவாங்க. முன்ன இருந்ததை விட நல்ல சம்பளம், பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய தோல்வியோ இறக்கமோ ஒரு தாழ்ச்சி நிலையோ நிரந்தரம் இல்லை. எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க லைஃப்ல. லைஃப்ல ரெண்டே பீரியட் தான், பெயின் அண்ட் ப்ளஷர், அதாவது துன்பம் மகிழ்ச்சி. இந்த ரெண்டு பீரியட்ஸ் தான் மாறி மாறி வரும். ஸ்கூல்ல பீரியட்ஸ் மாறி மாறி வர மாதிரி நமக்கு லைஃப்ல இந்த 2 பீரியட்ஸ் தான். அக்கார்டிங் டு our கர்மா, நம்முடைய செயல்களின் காரணமாக. நீங்க கர்மால நம்பிக்கை உள்ளவங்களோ இல்லையோ, பட் கர்மா ஒர்க்ஸ். உங்களுடைய முற்பிறவியினுடைய கணக்குகள் அப்பப்ப அப்பப்ப பாப்பப் ஆக தான் செய்யும். அப்ப நம்ம மனசு தளராம மனசு சோறாம தைரியமா தன்னம்பிக்கை அடுத்து அடுத்து அடுத்துன்னு நீங்க முன்னேறி போயிட்டே இருக்கணும். நகராம ஸ்டேக்னண்டா இருக்காதீங்க. ஒரு ப்ராவர்ப் மாதிரி அழகா இருந்து படிச்சேன், பிடிக்கவில்லை என்றால் முடியவில்லை என்றால் நகர்ந்து விடுங்கள், நகராமல் இருப்பதற்கு நீங்கள் ஒன்றும் மரம் அல்ல அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. சாதாரணமா தெரிஞ்சாலும் இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மரம் தான் இடம் விட்டு இடம் நகர முடியாது. பட் சயின்டிபிக்கா மரம் இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு தன்னுடைய ரூட்ஸை எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்க்கு அனுப்பி கூட நீர் உறிஞ்சுமா. மனுஷன் அப்படி இருக்கிறவனா இல்லையே.
விட்டுட்டு போயிட்டா அவங்களே நினைச்சு புலம்புறது, ஐயோ நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு ஒப்பாரி வைக்கிறது, நான் அந்த ஸ்கூல்ல எப்படி இருந்தேன்னு தெரியுமா, அந்த கம்பெனில எப்படி இருந்தேன்னு தெரியுமா, ஒரு காலத்துல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா. இந்த ஒப்பாரி எல்லாம் எதுக்கு? நம்ம ஒப்பாரியை யார் கேட்பா? எல்லாரும் 1000 ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில. இந்த புலம்பல்கள்லாம் வேண்டாங்க. இந்த புலம்பல் பொன்னுசாமி, புலம்பல் பொன்னம்மாவா இருக்காதீங்க. அதனால என்ன பிரயோஜனம்? நத்திங். தூக்கி போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் டோர் எங்க இருக்கு உங்க கண்ணுக்கு தெரியும். அது தெரியற வரைக்கும் தேடுங்க. இந்த கதவை சாத்திட்டாங்க, வேற எப்படா உள்ள போறது? இந்த ஜன்னல் இருக்கு, இந்த வென்டிலேட்டர் இருக்கு, இந்த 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 ஃபேனுக்கு போட்ட ஓட்டை இருக்கு. எதுலயாவது நம்ம வாழ்க்கையினுடைய அடுத்த தளத்துக்கு போறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். பட் கண்டிப்பா ஒண்ணு இருக்கும். ஆனா நம்ம எமோஷனலாக, உணர்வு ரீதியாக, மன ரீதியாக நம்ம அப்படியே க்ளோஸ்டா இருக்கிறதுனால நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கிறது தெரியுது இல்லை, அவ்வளவுதான். ஸோ யாரையும் நொந்துக்காதீங்க. குழந்தை போல இருங்க. குழந்தைய போல இருக்கிறது வேற, குழந்தைத்தனமா இருக்கிறது வேற. அந்தந்த வயசுக்குரிய பக்குவம் நமக்கு வரணும். அப்ப சின்ன பிள்ளைத்தனமா நடக்கக்கூடாது. ஆனா குழந்தை மனதோட நம்ம இருக்கலாம். குழந்தை பாருங்க ப்ரெசன்ட்ல தான் இருக்கும். பெருசா அதுக்கு ஒன்றும் தெரியாது. என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுமோ பண்ணிட்டு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு யார் என்ன சொல்லுவாங்கன்னு கவலைப்படாம இருக்கும். அப்படி இருங்க. அந்த ஒரு நிலைங்கிறது உயர்வு நிலை. நம்மளை கேட்க ஆள் இல்லையா, பரவாயில்ல விடுங்க. நம்ம எவ்வளவோ நம்ம அன்பை எக்ஸ்பிரஸ் பண்றோம், நம்மளை கண்டுக்கவே இல்லையா, போறாங்க போங்க. உங்க அன்பை ஏற்றுக்கிறதுக்கான தகுதி அவங்களுக்கு இல்லை. தொங்கிட்டு திரியாதீங்க, கெஞ்சிட்டு திரியாதீங்க, அழாதீங்க, காலை பிடிக்காதீங்க. போடா போ அப்படின்ட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு அன்பை வந்து கொடுக்குறாங்கன்னா அதை வாங்குறதுக்கு முதல்ல ஒரு அருகதை இருக்கணும். அது இல்லாத நபர்கள்ட்ட நீங்க போய் ஏன் கெஞ்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க? தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அது யாரா வேணா இருக்கட்டுமே. குடும்பமா இருக்கு, கணவன் மனைவியா இருக்கும், வேற வழி இல்லைன்னா நீ அங்கிட்டு இரு, நான் இங்கிட்டு இருக்கேன்னு வாழ்ந்துட்டு போங்க, அவ்வளவுதானே ஒழிய நம்முடைய நிம்மதி, நம்முடைய சுயமரியாதை, நம்முடைய தெளிவு நமக்கு எப்பவுமே முக்கியம். அதனால கொஞ்சம் உங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டு, இந்த கதவு சாத்தினா என்ன, இன்னொரு கதவு ஆண்டவன் எனக்காக திறப்பான், இருக்குடா நான் பாத்துக்கிறேன். ஆண்டவன் நம்பிக்கை இல்லையா விடுங்க. பிரபஞ்சம், யூனிவர்ஸ், உங்களுடைய ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நீங்க செய்யக்கூடிய செயல்கள் நல்லதாக இருக்கிற பட்சத்துல நிச்சயமா you will get the return. அதெல்லாம் எங்கெங்க இந்த காலத்துல நடக்குதுன்னு சலிச்சுக்காதீங்க, நடக்கும். உண்மைக்கும் நேர்மைக்கும் உழைப்புக்கும் அன்புக்கும் என்னைக்குமே அதுக்குரிய பலாபலன் உண்டு. இன்னைக்கு நாள்ல நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புறது இதுதான். எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில வந்தது. என் குடும்பத்துல வந்து அப்பாவுடைய சொத்து எல்லாமே போய் வீடு வாசல்லாம் இழந்து ஐபி நோட்டீஸ் கொடுத்து அடுத்து எங்க போறோன்னு தெரியாம குடும்பமே ஆளுக்கு ஒரு மூலைக்கு பிரிஞ்சு திக்காலியா திரிஞ்சு, அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது 2000ல இது நடந்ததுங்க. இன்னைக்கு 25 வருஷம் ஆகுது. என்ன பண்ண போறோம்னு தெரியல. 2500 ரூபாய் சம்பளத்துக்கு செட்டிநாடு ஸ்கூலுக்கு அப்பதான் நான் உள்ள போறேன். அதுதான் என்னோட லைஃப்னுடைய ஸ்டார்டிங் ஒரு இது. அதுல இருந்து எவ்வளவு மாற்றங்கள் நடந்தது. பேரண்ட்ஸினுடைய ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு, அம்மாவுடைய மரணம், நிறைய நிறைய என்னுடைய வேலையை இங்கே மாற்றுறது, அங்கே மாற்றுறது, சேலரியுடைய அப் அண்ட் டவுனு, பொசிஷனில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு இருக்கும், எல்லாமே நடந்ததுங்க. இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நான் வந்து என்னுடைய ஹோப்பை நான் விடலை. இந்த ஃப்ளோவில் போகிறதுக்கு நான் கற்றுக்கிட்டேன். ரைட், அடுத்து என்ன, அடுத்து என்ன, போய்க்கலாம். நான் அன்னைக்கு அப்படி இருந்தேன், எனக்கு அன்னைக்கு என் கூட அவ்வளோ பேர் இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை, அதெல்லாம் யோசிக்க முடியாது. அது ஒரு காலம். ஃபேமிலியாக ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தோம், பிரிய வேண்டிய சூழ்நிலை, பிரிஞ்சாச்சு. நல்ல ஒரு ஸ்கூலில் 10 வருஷம் வேலை பார்த்தோம், நல்ல பேர் புகழ் இருந்தது. அங்கேருந்து வேறு பக்கம் போக வேண்டியிருந்தது, போயாச்சு. இன்னொரு இடத்துல 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணோம், எல்லாரோடையும் ஜாலியாக இருந்தோம். அம்மாவோட ஹெல்த் இஷ்யூ வேறு பக்கம் வர வேண்டியிருந்தது, வந்தாச்சு. வந்து ஒரு இடத்துல 5 வருஷம் வேலை பார்த்தோம், அங்கே ஒரு சூழ்நிலை மாற வேண்டியது மாறியாச்சு. இது வந்து வாழ்க்கையினுடைய போக்கு. இது ஏன் அப்படி போகுதுன்னு கேட்க முடியாது. அக்செப்டன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், அனலைஸ் பண்ணுறது, புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வாழ்க்கையில வேணும். எனக்கு ஒரு தெளிவு இருந்தது, நான் ஃப்ளோவோட சேர்ந்து போறேன். இந்த கதவு மூடப்பட்டால் இன்னொரு கதவு திறக்கப்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஸோ இன்னைக்கு அப்படி இப்படி எல்லாம் சுற்றி ஒரு 30 இயர்ஸ் ஆஃப் டீச்சிங் கரியரில் ஃப்ரீலான்சிங்காக நம்மளா சுதந்திரமாக செயல்பட முடியுங்கிற ஒரு பக்குவம் எனக்கு வந்திருக்கு. இதை நான் முன்னாடி செஞ்சிருக்கலாம், ஆனால் அன்னைக்கு தோணலை. இந்த 50 வயசுல தான் ஓகே சுதந்திரமாக ஒரு ஆன்லைன் கிளாஸ், ஒரு ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸு, சபா ஹிந்தி சபா எக்ஸாம்ஸ் கையில் எடுத்தால் நம்மளால முடியும். அதுக்கான விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கோம். இதோ இப்போ அடுத்தது வந்து என்ன ஜீ லிட்ரா வேலி ஸ்கூலில் வந்து கோஆர்டினேட்டர் போஸ்டிங் கூப்பிட்ருக்காங்க. பார்ட் டைம் தான் வர முடியும்னு சொல்லிட்டு. நீங்கள் அதுக்கு என்ன சேலரி கொடுப்பீங்க கொடுங்க, நான் நெகோஷியேட் பண்ணலை. பார்ட் டைம் நான் வரேன், 9க்கு வந்துட்டு ஒரு மணிக்கு நான் போயிடுறேன். வீக்லி 5 டேஸ் தான் வர முடியும். See now I can fix. எல்லாருக்குமே அப்படி ஒரு காலம் வருங்க. அதனால உங்களுடைய இழந்து போன பொசிஷனையோ, உங்களை விட்டுட்டு போனவங்களையோ, மாறி போன சூழ்நிலையோ நினச்சி வருந்தாதீங்க. நிறைய வருத்தங்கள், காயங்கள் எல்லாருக்குமே இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அதவே பிடிச்சி தொங்கிட்டு இருந்தீங்கன்னா மென்டல் டிஸார்டர் தான் வரும். ஸோ நம்ம நாமளா இலகுவாக இருக்கணும். மனசை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. சில ஃபிலாசபிஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், சில ரூல்ஸ் ஹெல்ப் பண்ணும். இந்த கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும். Go with the flow, never expect anything from anybody. கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பட் அப்படி இருக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாகாய் வாகாய் வாழ்கிறேன் 96ல் ராம் பாடுவார் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நீங்களாக வாழ ஆரம்பிச்சிருங்க. அடுத்தவங்களை விமர்சனங்களை ஒரு அளவுக்கு கேளுங்க, ரொம்ப கேட்டுட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு தான். எல்லாருக்காகவும் வாழ்ந்து, எல்லாருடைய மரியாதைக்காக வாழ்ந்து, ஊருனுடைய பேரு புகழ் மரியாதைக்காக வாழ்ந்து, ஏதோ ஒரு காலகட்டத்தில் சாகும்போது நெஞ்சு வெடிச்சு ஐயோ நான் வாழவே இல்லையேடா, என்ன வாழ்க்கை அது? புருஷன், புள்ளக்குட்டி, குடும்பம், மாமனார், நாத்தனார், அண்ணன், அண்ணி, அக்கா, தம்பி, அப்பா, அம்மா எல்லாருக்காகவும் நம்ம செய்ய வேண்டியது இருந்தால் செய்யலாம். முடியலையா தூக்கி போட்டு நீங்க வாழுங்க. நாளைக்கு நெஞ்சடைச்சு சாகும்போது நான் வாழவே இல்லையேன்னு வருத்தப்பட்டா யாரும் உங்களை காப்பாற்ற போறா? அந்த ஏக்கத்தோட போய் செத்தீங்கன்னா அதே வேதனையோட திரும்பி பிறந்து அதெல்லாம் அனுபவிக்கணும். வாழும்போதே வாழுங்கள். இருத்தல்னு சொல்லுவாங்க, எக்ஸிஸ்டிங். அது வந்து சில நேரம் வாழ்க்கையில சில கஷ்ட நேரம் வரும்.
தற்கொலை பண்ணிக்கிற எண்ணங்கள் வரும். அப்போ வந்து நம்ம சரி கொஞ்ச நாளைக்கு கம்முன்னு இருப்பண்டான்னு இருக்கலாம். ஆனா அதவே நம்ம லைஃப் ஃபுல்லா இருக்கக்கூடாது. சரிங்களா? எக்ஸிஸ்டிங்கிறது ஓகே, சில தருணங்கள்ல மூச்சு விட முடியாது, பேசாம தான் இருக்கணும். பட் வாழணுங்கிற ஆப்ஷன்ஸ் வருது, வாழணும். வாழுங்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. நேத்து சாயந்தரம் தோணுன சிந்தனை இது. ஒரு லென்த்தி பதிவாக தான் இருக்கு, 10 நிமிஷத்துக்கு மேலே வருது. தயவு செஞ்சு பொறுமையாக டைம் கொடுத்து கேளுங்க. உங்களுக்கான செய்தி, உங்களுக்கான தகவல். எல்லாம் வல்ல பரம்பொருள், இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி உங்க துணை நிற்கட்டும். உங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கட்டும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். நம்புங்கள். அன்புடன் உங்கள் பாசத்திற்குரிய அன்பு சகோதரன் Aathma Chinthan Rajasekar. Thank you. Om Shanti.